யாரோ மனதிலே ஏனோ கனவிலே.
டேய் சூர்யா குட்டி, இந்த காஸ்டியூம் உனக்கு சூப்பரா இருக்குடா. ஒரிஜினல் ஸ்பைடர் மேனே தோத்து போயிருவாரு. என் பட்டு, என் செல்லம். என்னது இது சூடா இருக்கு? அடே, என்ன பார்த்தா உனக்கு எப்படிடா இருக்கு? மறுபடியும் என் மேல சுச்சு போயிட்ட. டேய், நான் உன் மாமன்டா, கவர்மெண்ட் டாய்லெட் நினைச்சியா? இப்ப இதை வேற க்ளீன் பண்ணணுமா? சரி, நீங்க கொஞ்ச நேரம் பெட்ல உட்காருங்க, மாமா இதெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுறேன். ஐயோ, இந்த ஆள் சிஸ்டம் முழுக்க தண்ணி ஊத்திருச்சே. டேய் சூர்யா குட்டி, உங்க அப்பா வந்ததும் மாமாவை காட்டி கொடுத்துறாத. இந்த வாட்டர் பாட்டில் முதல்ல மறைக்கணும். வாட்டர் பாட்டில மறைச்சாச்சு, ஆனா லேப்டாப் குள்ள இந்நேரம் தண்ணி இறங்கிருக்குமே, அதை எப்படி சமாளிக்கிறது? டேய் ஆதி, என்னடா பண்ணி வச்சிருக்க? அட வா மாம்சு, நான் என்ன பண்ணி வச்சிருக்கேன்? டேய், ஒரு 10 நிமிஷம் என் பையனை பாத்துக்கணும் உங்ககிட்ட கொடுத்துட்டு போனா இப்படி ஸ்பைடர் மேன் மாதிரி மாத்தி வச்சிருக்க. மாம்சு, சூர்யா பாரு எவ்வளவு அழகா இருக்கான்னு. அடே, என் பையன் அழகுதான், அதுக்காக இப்படியா? அதுவும் ரொம்ப நேரம் உட்கார வைக்க கூடாது. இன்னும் அவனுக்கு சரியா கழுத்து கூட நிக்கல, தூக்கி மடியில படுக்க வைடா. யோ, அது எனக்கும் தெரியும், அதனாலதான் பின்னாடி தலைவாணியை சப்போர்ட்டுக்கு வச்சிருக்கேன். இந்த கேமரால அவனை 2 போட்டோ எடுத்து வச்சிருக்கேன். இனிமே பாரு, ஸ்பைடர் மேன், சூப்பர்மேன், பேட்மேன் வரிசையா காஸ்டியூம் போட்டு அவனை விதவிதமா போட்டோ எடுக்க போறேன். ஏண்டா என் பையனை கோமாளியாக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஐயோ மாம்சு, பாக்குறதுக்கு எவ்வளவு கியூட்டா இருக்கான் பாரு. பாக்குறதுக்கு கியூட்டா தான் இருக்கு. சரி சரி, அவனை தூக்கு. யோ, நீயே வந்து தூக்கு, எனக்கு பொட்டிக்ல வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். டேய், ஆனா உன்கிட்ட கொடுத்ததுக்கு நல்லா பண்ணிட்டடா. இந்த ஆள் வேற பேசிட்டே நிக்கிறாரே. லேப்டாப்ல தண்ணியை ஊத்துனதை பார்த்தாரு, அவ்வளவுதான், நைஸ் தான் இங்க இருந்து எஸ்கேப் ஆயிரணும். சரி சரி, இதுக்கப்புறம் பையனை நீ பாத்துக்கோ. அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணுமே. காலேஜ்ல நியூவா ஒரு பிரின்சிபல் ஜாயின் பண்ணிருக்காங்க, அதுவும் சிங்கிள்னு கேள்விப்பட்டேன். அடே, ஒருத்தர் கூட விட மாட்டியா? இரு இரு, உன்னை என் தங்கச்சி கிட்ட சொல்லி தரேன். யோ, நான் எனக்காக சொல்லல, உனக்காக தான் பேசிட்டு இருக்கேன். நீயும் இவனை வச்சுட்டு எவ்வளவு நாள் தனியா இருக்க முடியும்? என் அக்கா இடத்துல எனக்கு உன்னால வச்சு பார்க்க முடியாதான், இருந்தாலும் உன்னை பத்தி யோசிக்கணும்ல. அதெல்லாம் ஒரு ஆணியும் வேண்டாம், நீ உன் வேலையை பார்த்துட்டு இருந்தா மட்டும் போதும். சரி விடு மாம்சு, கோவப்படாத, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். விளையாட்டுக்கு கூட அப்படி பேசாத ஆதி. என் கையில இருந்த இடத்துல என்னால வேற யாரையும் வச்சு பார்க்க முடியாது. மாம்சு, நீயும் என் அக்காவும் சந்தோஷமா வாழ்ந்திருக்கீங்க தான், இல்லைன்னு சொல்லல. என் அக்கா இடத்த வேற ஒருத்தரால நிரப்ப முடியாதுதான், அதையும் நான் மறுக்கல. ஆனா உனக்குன்னு ஒரு துணை இல்லாட்டியும் நம்ம சூர்யாவுக்கு ஒரு அம்மா இருந்தா நல்லா இருக்கும். நீங்க 2 பேரும் வாழ்ந்ததே வெறும் 2 வருஷம் தான். இதுக்காக இனி இருக்க போற எல்லா நாளும் அவளை நினைச்சிட்டே கஷ்டப்பட போறியா? என் குழந்தைய எனக்கு பாத்துக்க தெரியும். ஒருவேளை நானும் என் குழந்தைங்க இருக்கிறது உனக்கு சிரமமா இருந்தா சொல்லு, நாங்க வேணா வெளியே போறோம். மாம்சு, என் அக்காவுக்கு இந்த வீட்டுல எவ்வளவு உரிமை இருக்கோ அதே அளவுக்கு உனக்கும் இருக்கு. இது உன் வீடு. நான் எதுக்காக சொன்னேன்னா உன்னோட நல்லதுக்காக தான். குழந்தைய வச்சுட்டு நீ தனியா சிரமப்பட்டுட்டே இருக்க, அதை பார்க்கும்போது எனக்கு கஷ்டமா இருக்கு.
டேய், ஆனா எனக்கு எந்த கஷ்டமும் தெரியல. அப்பப்போ நான் ஒரு நிமிஷம் கண்ணை மூடி என் கையில நினைச்சா போதும், என் கண்ணு முன்னாடியே அவ வந்து நிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். அவ கொடுத்துட்டு போன நினைவுகள் ரொம்ப அழகானது. இந்த ஜென்மம் முழுக்க எனக்கு அதுவே போதும். சூர்யாவை பாத்துக்கிறது ஒன்றும் எனக்கு அவ்வளவு கஷ்டமாலாம் இல்ல. அவன் பாட்டுக்கு இருக்கான். முதல்ல அழுத மாதிரி இப்ப அழுகிறது கூட இல்ல. அவன் பாட்டுக்கு பாரு, சிரிச்சுட்டு ஜாலியா தானே இருக்கான். நான் இல்லாத நேரத்துல நீங்க மாறி மாறி என் குழந்தைய பாத்துக்கிறீங்க. அதனால அவனுக்கு ஒரு அம்மாவோ எனக்கு ஒரு மனைவியோ இனி தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் அவனுக்கு அம்மா தேவைப்படலாம். அதுக்காக தான் சொல்றேன், அவனுக்கு கொஞ்சம் விவரம் தெரியறதுக்கு முன்னாடியே நீ ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன் வாழ்க்கைக்கும் அவன் வாழ்க்கைக்கும் நல்லது. டேய், இவ்வளவு நேரம் பொறுமையா சொல்லிக்கிட்டு இருக்கோம், இதுக்கப்புறமா இதை பத்தி பேசிட்டே இருந்தேன்னு வை, அரைஞ்சு பல்லகெல்லாம் கட்டிடுவேன். ஏன் பொண்டாட்டி செத்ததும் உடனே ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கணுமா என்ன? வாய மூடாதி. அப்புறம் இறந்து போனது உன் அக்கா, அது உனக்கு ஞாபகத்துல இருக்கட்டும். டேய், அதுக்காக தான் இவ்வளவும் பேசிக்கிட்டு இருக்கேன். ஒருவேளை இறந்து போன என் அக்காவோட ஆத்மா எங்கேயாவது இருந்து பாத்துட்டு இருந்தாலும் அவளும் இதையத்தான் நினைப்பா. நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணுங்கிறதான் அவளோட ஆசையாவும் இருக்கும். நாங்க ரெண்டு பேரும் இப்பவும் சந்தோஷமா தான் இருக்கோம். எனக்கு சூர்யா, அவனுக்கு நான், இது போதும். எங்களுக்கு நடுவுல வேற யாரும் தேவையில்லை. இதுக்கு மேல இதை பத்தி பேச வேணாதி, நீங்க இருந்து கிளம்பு. சரி சரி, நீ டென்ஷன் ஆகாத, நான் கிளம்புறேன். இதை பத்தி இன்னொரு நாள் பேசலாம். சரி சரி, கிளம்பு. சூர்யா செல்லம், நான் போனதுக்கு அப்புறம் உங்க அப்பா என்ன திட்டுவாரு. நீ எல்லாத்தையும் கேட்டு வச்சுட்டு மாமா வந்ததும் சொல்லிடணும். அப்புறம் இன்னொரு விஷயம், நான் லேப்டாப்ல தண்ணி கொட்டினதை அப்பா கிட்ட நீங்க மாட்டி விட்டுற கூடாது. அடேய், நீ இன்னும் கிளம்பலையா? போறேன் போறேன், நல்லதுக்கே காலையில. சூர்யா, உங்க மாமா உன்னை வச்சு நல்லா காமெடி பண்ணிருக்கான் போல. கியூட்டா தான் இருக்கீங்க. சிஸ்டம் முழுக்க தண்ணியா இருக்கு. இதை யார் பண்ணது? ஒருவேளை இவன் தான் சுச்சு போயிருப்பானோ? அட ஆமா, இந்த ஆதி இருக்கானே, ஸ்பைடர்மேன் காஸ்டியூம்லாம் போட்டு விட்டான். ஒரு டைப்பர் போட்டு விட்டுருக்க கூடாது. டேய் சூர்யா, நீயும் உன் மாமா கூட சேர்ந்து என் சிஸ்டம் காலி பண்ணிட்ட. என்னாச்சு என் தங்கத்துக்கு? சிரிக்கவே மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு இந்த Dress பிடிக்கலன்னு நினைக்கிறேன். அப்பா மாத்தி விடுறேன். என்ன சூர்யா, இந்த Dress ஓகேவா? இதுதான் உங்களுக்கு கம்ஃபர்டா இருக்கும். உங்க மாமன் என்ன சொன்னான்னு பாத்தியா? நீ அம்மா வேணும்னு கேப்பியா. அம்மா இல்லைங்கிற குறையே தெரியாம உன்னை அவ்வளவு ஹாப்பியா வளர்ப்பேன்டா. என் செல்லம் இப்ப சிரிச்சுட்டே இருக்கிற மாதிரி எப்பவும் இருக்கணும். டேய் பட்டு, என்னாச்சுடா, எதுக்கு அழுகுற? என் செல்லம்ல, என் ராக் ஸ்டார் அழலாமா? என்னாச்சுன்னு சொல்லுங்க தங்கம். என் செல்லம், அம்மா ஏதாவது திட்டினாங்களா? திட்டிருந்தா சொல்லு, அம்மாவுக்கு நாலு அடி கொடுத்துடலாம்.
என்னது என்னது?
இல்லப்பா, அம்மா திட்டல. எனக்கு பார்க் போகணும்.
கேட்டுக்கிட்டீங்களா? சம்மர் லீவ் விட்டதுதான் விட்டாங்க. இவ அதுல இருந்து எங்கேயாவது போகணும்னு அடம் பிடிச்சிட்டே இருக்கா.
குழந்தைங்கன்னா அப்படிதான் இருக்கும். என் ராக் ஸ்டார், அப்பா ஆபீஸ் போயிட்டு வந்து உங்களை பார்க் கூட்டிட்டு போறேன். அம்மாவால இப்ப கார் ஓட்ட முடியாதுல.
எனக்கு இப்பவே போகணும்பா. அங்க போய் நம்ம சைக்கிள் ஓட்டி விளையாடலாம். பாப்பாக்கு சைக்கிள் வேணும்.
உன்கிட்ட தான் சைக்கிள் இருக்குல்ல, இங்கே ஓட்டு.
இல்ல இல்ல, நான் பார்க்ல தான் போய் விளையாடுவேன். அங்கதான் ஊஞ்சல்லாம் இருக்கும். பாப்பாவுக்கு பார்க் போகணும்.
சரிடா செல்லம், நீ அழாத. என் ராக் ஸ்டார் சொன்னதுக்கு அப்புறம் நம்ம பார்க் போகாம இருக்க முடியுமா? பிரியா கிளம்புங்க.
ஏங்க அவதான் குழந்தை ஏதோ அடம் பிடிக்கிறான்னா நீங்க வேற, அவளை விட்டுட்டு கிளம்புங்க, நான் அவளை சமாதானப்படுத்திக்கிறேன்.
நம்ம சம்பாதிக்கிறதே குழந்தைங்களுக்காக தான். அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாம அங்க போய் நான் வேலையை பார்த்து என்ன பண்ண போறேன்? என்னோட ராக் ஸ்டார் தான் எனக்கு ஃபர்ஸ்ட், மத்ததெல்லாம் எனக்கு அப்புறம் தான்.
அடியே, அதான் உங்க அப்பா ஓகே சொல்லிட்டார்ல, இன்னமும் எதுக்கு அழுது நடிச்சிட்டு இருக்க? கண்ணத்தோட. ஏங்க நான் தான் சொன்னேன்ல. அடியே, கண்ணீர் இப்ப உடனே காணாம போயிருச்சு.
அது அப்பாவும் நானும் பார்க் போறோம்ல, அதான்.
சரி சரி, அப்பா கூட போறதுனா இருக்கட்டும், ரொம்ப சேட்டை பண்ணக்கூடாது.
என்ன பிரியா, நீ வரலையா?
நான் எதுக்குங்க, நான் வீட்லயே இருக்கேன், நீங்க போயிட்டு வாங்க.
வீட்லயே அடைஞ்சு கிடந்தாலும் போர் அடிக்கும். அப்படியே இங்க கூட வா, பார்க்ல கொஞ்ச நேரம் வாக்கிங் போனீங்கன்னா உனக்கும் நம்ம வயித்துல இருக்கிற குழந்தைக்கும் நல்லது.
ஓ அப்படிங்கிறீங்களா? அதுவும் சரிதான். சரி வாங்க போலாம். ஆமா உங்க ஆபீஸ்?
அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம்.
அப்பா, நம்ம பைக்ல போலாமா?
பைக்லயா? ஏன்டா தங்கம், கார்ல போறது உங்களுக்கு பிடிக்கலையா என்ன?
கார்ல போனா ஏசியை போட்டு உள்ள அடைச்சு வச்சிருவீங்க. ஆனா பைக்ல நல்லா காத்தடிக்கும். முன்னாடி ஜாலியா உட்கார்ந்து நான் வேடிக்கை பார்த்துட்டே வருவேன்.
நம்ம இன்னொரு நாள் பைக்ல போலாம். இன்னைக்கு நம்ம கூட அம்மாவும் வரால, அதனால கார்லயே போகலாம்.
ஏன்பா, அம்மாவும் பைக்ல வருவாங்க.
அம்மா வயித்துல குட்டி பாப்பா இருக்குல்ல, அதனால பைக்ல போக கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க.
ஓ அப்படியா? அப்ப சரி, நம்ம கார்லயே போலாம். கார்ல மேல அந்த டோரை ஓபன் பண்ணி விட்டுருங்க.
என்னது டோரா?
மேல கதவு மாதிரி ஒன்னு இருக்குல்ல, அதை ஓபன் பண்ணி விட்டா நல்லா சிலுசிலுன்னு காத்து வரும். அது மேல நின்னுட்டே நான் வருவேன், ஜாலியா இருக்கும்.
சரி சரி இருங்க, அப்ப கார் எடுத்துட்டு வந்துடுறேன்.
அம்மா, நான் இங்க இருந்து சறுக்க போறேன்.
ராக் ஸ்டார் பார்த்து விளையாடணும், கீழே விழுந்தா அடிபடும்.
அப்பா, நான் போய் மறுபடியும் சறுக்கிட்டு வரேன்.
அது என்னடி சறுக்கு முதல்ல ஸ்வைங் ஸ்வைங்னு சொல்லிட்டு சறுக்குறேன்.
அது ஸ்வைங் சொல்லிட்டு தான் சறுக்கணும். அப்பா, அந்த பக்கம் ஊஞ்சல் இருக்குல்ல, நான் போய் உட்கார்ந்து ஆடிட்டு இருக்கேன்.
ஏய் ராக் ஸ்டார், தனியா போகாத, இரு நாங்களும் வரோம்.
உங்க பேச்ச கேட்காம ஓடுற பாருங்க.
பிரியா நீங்க வேணா இங்க உட்காருங்க, நான் அவளை போய் பாத்துக்கிறேன்.
அட இருங்கங்க, நம்ம கண்ணு முன்னாடி தானே விளையாடிட்டு இருக்கா. அடியே இங்கே விளையாடணும்.
சரிம்மா.
பிரியா வந்து ரொம்ப நேரம் ஆச்சுல, நான் உனக்கு குடிக்க தண்ணி எடுத்துட்டு வரேன்.
அட இருங்கங்க, எனக்கு வேணும்னா நானே கேட்க மாட்டேனா?
இந்த மாதிரி நேரத்துல நிறைய தண்ணி குடிக்கணும்னு சொல்லுவாங்க. நீ வந்து ரொம்ப நேரம் ஆச்சுல, அதுக்காக தான் கேட்டேன்.
உங்க அக்கறைக்கு ரொம்ப நன்றி. எனக்கு வேணும்னா நானே போய் குடிச்சுக்கிறேன்.
அம்மா, இங்க பாருங்க. அம்மா, இங்க பாத்தியா பால்? எங்க கேட்ச் படி.
ஏய் லட்சு, பால் த்ரோ பண்ணாத. ஆ
மடி என்னை மறந்தாலும் உன்னை மறவாத நெஞ்சோடு நான் இருப்பேன்.
ஓய் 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 அழகோரு பூத்தவளே, என்னை அடியோடு சாய்த்தவளே.
அப்பா, பால்.
அடி, உன்னை த்ரோ பண்ணாதன்னு சொன்னல.
அம்மா, பால்னா த்ரோ பண்ணி தானே விளையாட முடியும். த்ரோ பண்ணாம எப்படி விளையாட முடியும்?
அதானே, பால்னா த்ரோ பண்ணி தானே விளையாட முடியும்.
ஏங்க ஜஸ்ட் மிஸ், கொஞ்சம் என் வயித்துல பட்டிருந்துச்சுன்னா என்ன ஆயிருக்கும்?
அதான் நான் பிடிச்சிட்டேன்ல, விடு. ராக் ஸ்டார், பாலை இந்த பக்கமா த்ரோ பண்ணக்கூடாது.
சரிப்பா, பால் கொடுங்க.
ஏங்க பால் கொடுக்காதீங்க. ஹேய், நீ பால்ல ஒண்ணு வச்சு விளையாட வேண்டாம். அங்க சைக்கிள் இருக்குல்ல, அதை எடுத்து விளையாடு.
அம்மா, எனக்கு சைக்கிள்லாம் தனியா ஓட்ட வராது.
அட விடுங்க, இனிமே பார்த்து விளையாடுவா. ராக் ஸ்டார், இதுக்கப்புறம் கவனமா விளையாடணும். இந்தாங்க.
சரிப்பா, நான் இந்த பக்கமா போட மாட்டேன்.
வெரி குட், அந்த பக்கம் போய் விளையாடுங்க.
நல்ல வேலை, ஜஸ்ட் மிஸ். எல்லாம் நீங்க கொடுக்குற இடம் தான்.
அதான் ஒண்ணும் ஆகலல, விடுங்க.
ஒருவேளை ஏதாவது ஆகி இருந்தா நல்ல வேளை நீங்க பிடிச்சிட்டீங்க. நான் ஒரு நிமிஷம் பயந்தே போயிட்டேன்.
ஓ, பயத்துல தான் கண்ணு மூடிட்டீங்களா? ஏங்க, பால் மேல விழ வருதுன்னா தட்டி விடணும், அதை விட்டுட்டு கண்ணு மூடி நிக்கிறீங்க.
அது பயத்துல என்ன பண்றதுனே தெரியல. அதான் இருந்தாலும் நீங்க திரும்ப அவகிட்ட பாலை கொடுத்துருக்க கூடாது.
சரி விடுங்க, அவ சின்ன குழந்தை, அவ என்ன தெரிஞ்சவ பண்ணா.
நமக்குன்னு ஒரு குழந்தை இல்லாம போயிருமோன்னு பயந்துட்டு இருந்தேன். இப்பதான் நமக்கு அது கிடைச்சிருக்கு. அதான் ரொம்ப பயந்துட்டேன்.
ஏங்க, நான் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எதுவும் ஆகாது. அப்புறம் மத்த நாளை விட இன்னைக்கு நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
சோம்பலிலே நான் உடைஞ்சி சாஞ்சிடுவேன், நீழுக்கும் மூச்சுக்குள்ளே நான் இறங்கி தூங்கிடுவேன்.
ஏங்க கை எடுங்க, இது பப்ளிக் பிளேஸ்.
இல்லையே, இது எனக்கான பிளேஸ் தானே.
ஹலோ, ரொம்ப தான், கை எடுங்க.
I love யூங்க. என்ன அர்த்தம்? நீங்களும் ஒரு I love you சொல்லுங்க பார்க்கலாம்.
போங்க, எனக்கு அதெல்லாம் வராது.
ஒரே ஒரு தடவை ப்ளீஸ் பிரியா.
நானும் சொல்ல மாட்டேன்.
ஒரே ஒரு தடவை சொல்லுங்க பிரியா.
அப்பா, அம்மாக்கு I love you கூட சொல்ல தெரியல. நான் சொல்றேன், I love you அப்பா.
I love யூடா பட்டு.
அம்மா, இப்போ நீங்க சொல்லுங்க.
ஏய், நீ சைக்கிள் ஓட்டணும்னு சொல்லி தானே பார்க்க கூட்டிட்டு வந்தேன். உங்க அப்பா கூட போய் சைக்கிள் ஓட்டு.
ஆமால, அதுக்கு தான் வந்தேன். அப்பா, பால் அந்த பக்கமா போய் விழுந்துருச்சு. நம்ம அடுத்து சைக்கிள் ஓட்டி விளையாடலாம். நான் போய் அங்க நிக்கிற சைக்கிளை எடுத்துட்டு வரேன்.
உன்னால சைக்கிள் தள்ளிட்டு வர முடியாது, அப்ப நானும் வரேன். மேடம், தப்பிச்சிட்டோம்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு நைட்டுக்குள்ள I love you சொல்றீங்க, இல்லைன்னா
இல்லனா என்ன பண்ணுவீங்க?
அத நைட்டே சொல்றேன்.
அப்பா, போலாம்.
குயிலாக நான் இருக்க, நெடிலாக நீ வளர்க்க, சென்னை தமிழ் சங்கத்தமிழானதடி. அறியாமல் நான் இருக்க அழகாக
அப்பா, விடுங்க. நானே ஓட்டுவேன்ப்பா. நீங்க விடுங்க.
நீங்க இன்னும் கொஞ்சம் நல்லா ஓட்டு கத்துக்கோங்க, அதுக்கப்புறம் அப்பா விடுறேன்.
நீ திறக்க, காதல் மழையாய் வர தூருமடி.
Love you Arun.
என்னை மறந்தாலும் உன்னை மறவாத நெஞ்சோடு நான்
ஹை வா அனு.
டாக்டர்ஸ் ரெண்டு பேரும் ஒண்ணா வந்திருக்கீங்க, விஷயம் இல்லாம வந்திருக்க மாட்டீங்களே.
அது ஒன்றும் இல்லை பெருசி, கேஸ் விஷயமா பேசிட்டு போலாம் தான்.
என்னாச்சானு, ஏதாவது ப்ராப்ளமா?
ப்ராப்ளம்லாம் எதுவும் இல்லை. டிடெக்டிவ் அஜய் இருக்கார்ல, அவரை போய் மீட் பண்ணிட்டு வரலான்னு நினச்சோம். அதான் ஆதியையும் சேர்த்து கூட்டிட்டு போலான்னு வந்தேன். ஏன்னா அவர் தான் கயலோட கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காரு.
ஓ, அதுக்கு தான் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தீங்களா? நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பொட்டிக்கு வந்ததும் நான் கூட ஹாஸ்பிட்டல் இருக்கிற நர்ஸுக்கெல்லாம் காஸ்டியூம் டிசைன் பண்ண சொல்வீங்களோன்னு நினைச்சேன்.
டேய், என்ன இருந்தாலும் உனக்கு குசும்பு குறையவே மாட்டேங்குது.
அது என் கூடவே பிறந்தது.
நீங்க ரெண்டு பேரும் போய் அஜய் மீட் பண்ணிட்டு வந்துருங்க. இன்னைக்கு ஒரு முக்கியமான அப்பாயின்மெண்ட் இருக்கு, ஒருத்தங்களை மீட் பண்றேன்னு சொல்லியிருக்கேன். அதனால நான் ஹாஸ்பிட்டல் கிளம்புறேன்.
Thanks அனு, எங்களுக்காக நீ இவ்வளோ யோசிச்சு பண்றதே பெரிய விஷயம். நீ கிளம்பு, நாங்க பாத்துக்கிறோம்.
சரிடா, நான் போயிட்டு வரேன்.
ஹே அனு, இவ்வளோ தூரம் வந்துட்டேன், உனக்கு ஏதாவது ட்ரெஸ் வேணா சொல்லு, நானே உனக்கு என் கையால டிசைன் பண்ணி தரேன்.
ஓ அப்படியா, சரி. எனக்கு எது பர்ஃபெக்டாக இருக்குமோ அதையும் நீ டிசைன் பண்ணி கொடு. ஆனால் ஒன்று, அமௌண்ட் மட்டும் பே பண்ண மாட்டேன்.
ஏய், உன்கிட்ட அமௌண்ட் எல்லாம் யார் கேட்டா?
என்னது?
இல்லம்மா, டாக்டர் அவங்களும் நமக்கு நிறைய உதவி செய்யறாங்க, ஒரு உதவிக்கு உதவி தானே. ஏண்டா இப்படி வர பொண்ணுங்களுக்குலாம் ஃப்ரீயா காஸ்டியூம் டிசைன் பண்ணி கொடுத்தீங்கன்னா சீக்கிரம் போட்டு இழுத்து மூடிட வேண்டியதான். பரவாயில்ல, எல்லாம் என் அணுக்காக தானே.
டேய் டேய் டேய், போதும்டா சாமி. அப்புறம் பொண்டாட்டி சாப்பாட்டில் வெஸ்த வச்சிட போறா.
ஏன் பொண்டாட்டிலாம் அப்படி பண்ண மாட்டா. என்னடி செல்லம்?
அப்படிலாம் இல்ல, தேவைப்பட்டா செய்வேன்.
சரி ஆதி, எனக்கு வேற டைம் ஆகுது, நீ வந்தீங்கன்னா நம்ம கிளம்பலாம். போலாம் பிரதர். உங்க தம்பியை பாக்குறதுக்கு உங்களுக்கு அவ்வளவு அவசரமா? என்னது தம்பியா? நான் தம்பி நான் சொன்னேன். சாரி சாரி, தங்கு ஸ்லிப் ஆயிருக்கும். அஜய் பாக்குறதுக்கு இவ்வளவு அவசரமானு கேட்க வந்தேன். ஓ, அப்படி சொல்ல வந்தியா? அதெல்லாம் இல்ல ஆதி, ஆனா அவர் பார்க்கும்போது ஏதோ ஒரு பிரதர் ஃபீல் கிடைக்கும். சரி பெருசிமா, நான் வர வரைக்கும் நீ வெயிட் பண்ணிட்டு இருக்காத, சாப்பிட்டுட்டு டேப்லெட் போடுற.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேங்க. ஆனா இந்த கேஸ் பத்தி விசாரிக்கிறதுல உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடாம பார்த்து கவனமா இருங்க.
அதெல்லாம் எனக்கு ஒன்றும் ஆகாதடி, நான் பாத்துக்கிறேன். நீ சாப்பிட்டுட்டு டேப்லெட் மட்டும் மறக்காம போட்டுரு. அப்புறம் அன்னைக்கு மாதிரி தலை சுத்தி கீழே விழுந்துருவேன், உன்னை தூக்கிட்டு நான் ஓடணும். நீ வேற முன்ன இருந்ததை விட இப்ப வெயிட் கொஞ்சம் கூடிட்ட, அதுக்காக தான் சொல்றேன், உன்னை தூக்கிட்டுலாம் என்னால ஓட முடியாது. சரி சரி, முறைக்காதடி, நான் சும்மா தான் சொன்னேன். நீ சாப்பிட்டுட்டு டேப்லெட் போட்டுட்டு கவனமா இரு, நான் போயிட்டு உடனே வந்துடுறேன்.
சரிங்க, நான் பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க.
என்னம்மா தியா, காலையிலே வந்துட்டேன்?
காதலிக்கிறதுக்கு நேரங்காலம் பார்க்க முடியுமா சொல்லுங்க? காதலன் கூப்பிட்டாரு, அதான் காதலி ஓடி வந்துட்டேன்.
எது, உன்னை எங்க அஜய் தான் கூப்பிட்டானா?
ஆமா, காலையிலே ஃபோன் பண்ணி வர சொன்னாரு. வந்தா இப்படி ஒரு லேப்டாப்பை பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஹலோ.
இந்த இளம் கிளி போல் சந்தையிலே எனக்கு இதுவரை சிக்கவில்லையே. நெல்லில் எல்லாம் தேடி தேடி உன்னை கண்டேனே.
ஹலோ,
அஜய், அஜய், என்னடா டேய், சைட் அடிச்சதுனா போதும், என்னன்னு பேசி முடி. நீ உட்காரு.
புருஷன் முன்னாடி பொண்டாட்டி உட்கார்றது அவ்வளவு மரியாதையா இருக்காது. நான் நின்னுட்டே பேசுறேன்.
யாருக்கு யார் புருஷன்? இங்க அவ்வளவு சீன்லாம் இல்ல, உட்காரு. உட்காருன்னா இப்படிதான் வந்து உட்காருவியா? கொஞ்சம் தள்ளி உட்காரு.
இப்ப நான் இங்க உட்கார்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் இங்க உட்காரனால ஒருவேளை உங்க மனசு மாறிடும்னு பயப்படுறீங்களோ?
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல.
அப்புறம் என்ன, நான் இங்கே உட்காந்துக்கிறேன். சரி, என்ன வர சொல்லிட்டு இப்படி லேப்டாப் டப்பு டப்பு டப்புன்னு தட்டிட்டே இருக்கீங்களே, என்ன விஷயம்?
அங்க இருந்த பொண்ணுங்க எல்லாருக்கும் நான் தான் பொறுப்புன்னு சொல்லியிருந்தேன். மச்சான், அதுக்காக நீயே அவளை கல்யாணம் பண்ணிக்க போறியா? அங்க இருக்கிற எல்லா பொண்ணுங்களையும் தான் நான் காப்பாத்துறேன். அதுக்காக எல்லா பொண்ணுங்களையும் நான் கல்யாணம் பண்ணிக்க முடியுமா?
அஜய், அது வேற இது வேற, அதையும் இதையும் நீங்க கனெக்ட் பண்ணாதீங்க. அவங்களுக்குலாம் உங்க மேல லவ் வந்துச்சா என்ன? எனக்கு தானே வந்துச்சு.
அதானே லாஜிக் கரெக்ட் தானே. காப்பாத்தின பொண்ணுங்க யாரும் உனக்கு ஒரு thanks சொல்லணும்னு கூட இது வரைக்கும் நினைக்கல. நான் யார்கிட்டயும் thanks எல்லாம் எதிர்பார்க்கல. தியா, உன்னோட வாழ்க்கைக்கு நான் தான் பொறுப்பு. அதனால நான் ஒரு முடிவு பண்ணிருக்கேன். உனக்கு ஒரு நல்ல பையனை தேடி கொண்டு வந்து உன் கண்ணு முன்னாடி நிப்பாட்ட வேண்டியது என்னோட பொறுப்பு.
ஏன் அப்ப நீங்க நல்ல பையன் இல்லையா? இங்க பாருங்க அஜய், என்ன பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்திலேயே நல்லவர்னா அது நீங்க தான். அப்படி பார்த்தா நான் உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்.
இங்க பாரு, எனக்கு நீ நன்றி சொல்லணும்னு என்ன தேடி அலைஞ்சிருக்க. ஏதோ ஒரு இடத்துல என் மேல நீ அட்ராக்ட் ஆகியிருக்க, அவ்வளவுதான். உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. இதுக்கு மேல என்ன தொந்தரவு பண்ணாத. அப்புறம் உன்னோட நேம் சொல்லு, உன்னை பத்தின டீடைல் சொல்லு. மேட்ரிமோனில நான் உனக்கு நேம் ரெஜிஸ்டர் பண்ணி வைக்கிறேன்.
ஐயோ, நீ தான் மனுஷனா? நான் உன்னை லவ் பண்றேன்னு சொல்லிட்டு இருக்கேன், எனக்கு மாப்பிள்ளை பாக்குறேன்னு சொல்லி என்கிட்டயே டீடைல் கேட்டுட்டு இருக்க. இந்த உலகத்துல எங்க இப்படி ஒரு கூத்து நடக்காது.
அதான் இங்க நடக்குதுல.
அஜய், நான் உங்களை தான் லவ் பண்றேன். எனக்கு கல்யாணம் நடந்தா அது உங்க கூட தான், இல்லைன்னா நான் தனியா கூட இருந்துக்கிறேன். எனக்காக நீங்க எந்த அலையன்ஸும் பார்க்க கூடாது.
அங்க இருந்து காப்பாத்திட்டு வந்த பொண்ணுங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல லைஃப், நல்ல வேலைன்னு நான் அமைச்சு கொடுத்துருக்கேன். உன்னை மட்டும்தான் நான் மிஸ் பண்ணிட்டேன். இப்போ உனக்கும் ஒரு நல்ல லைஃப் அமைச்சு கொடுத்துட்டேன்னா என் மனசுக்கும் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்.
நீ லூசா இல்ல லூஸ் மாதிரி நடிக்கிறியா? நான் உன்ன லவ் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ பைத்தியம் மாதிரி லேப்டாப்பை பார்த்து பெணாத்திட்டே இருக்க. இங்க பாரியா, யோ இங்க பாரு, என் கண்ணு பாரு. உனக்கு என் மேல ஒரு துணி அளவு கூட லவ் இல்ல?
வெள்ளி எல்லாம் தேடி தேடி உன்னை கண்டேனே. ஆடை மூடும் ஜாதி பூவின் அங்கம் பார்த்தேனே.
இப்ப சொல்லு, என் மேல உனக்கு துளி அளவு கூட லவ் இல்ல?
என்ன தலை கவுந்துருச்சு? ஒருவேளை இவர் உண்மையாவே நம்ம லவ்லாம் பண்ணலையோ? நம்ம தான் இவர் பின்னாடி சுத்தி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோமோ? ஏங்க ஏங்க,
உன்னோட நேம் சொல்லு.
ஏன் உனக்கு தெரியாதா?
வெறும் தியான் மட்டும் போடவா இல்ல அப்பா நேம் வரும்ல?
எனக்கு அப்படி சொல்லிக்க யாரும் இல்ல. வேணும்னா என் ஹஸ்பண்ட் நேம் போடுங்களேன்.
எனது ஹஸ்பண்ட் நேமா?
ஆமாமா, தியா அஜய்.
ஏம்மா தங்கச்சி, நீ ஒரு ஃபார்ம்ல தான் இருக்க. இவன் உன்னை ஏத்துக்கிறானோ இல்லையோ, நான் உன்னை தங்கச்சியா தத்தெடுத்துக்கிறேன்.
ஹை, thanks அண்ணா.
டேய் மச்சான், இன்னும் ஒரு நாள் தானே இருக்கு, ஓவரா பில்டப் கொடுக்காத, ஒழுங்கா ஓகே சொல்லிரு. உன்னோட ஏஜ் என்ன?
86.
ஏய் ஒழுங்கா சொல்லு.
26.
ஓகே, உன் டேட் ஆஃப் பர்த், அப்புறம் உனக்கு வரப்போற மாப்பிள்ள எப்படிலாம் இருக்கணும்னு ஒரு சில குவாலிட்டிஸ் நானே எழுதியிருக்கேன்.
ஓ, அதெல்லாம் நீங்களே ஃபில் பண்ணிட்டீங்களா? என்ன டைப் பண்ணிருக்கீங்க?
50Kக்கு மேல சேலரி, எந்த பேட் ஹேபிட்ஸும் இருக்கக்கூடாது.
இல்ல இல்ல, எனக்கு வர மாப்பிள்ள கொஞ்சம் குடிச்சிட்டு அப்புறம் தம் அடிச்சிட்டு கொஞ்சம் ஊர் சுத்தினாலும் பரவாயில்ல, அப்படி ஒரு நல்ல ரகுடான ஆளை பாருங்க.
என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நீ வாயை மூடிட்டு இருந்தா போதும்.
யோ, எனக்கு தானே என் மாப்பிள்ள பாக்குற, அப்ப எனக்கு பிடிச்ச மாதிரி பாரு.
சரி, உனக்கு பிடிச்ச மாதிரி குவாலிட்டிஸ்லாம் சொல்லு, அதை நான் டைப் பண்றேன்.
என்னை கட்டிக்க போறவன் பாக்குறதுக்கு நல்லா ஸ்டைலிஷா அப்படியே ஃபயரா இருக்கணும்.
என்ன ஒர்க் எதிர்பார்க்கற? Doctor, engineer?
உங்களை மாதிரியே ஒரு டிடெக்டிவா இருந்தா கூட ஓகே தான். அடுத்தது நிச்சயமா கண்ணாடி போட்டிருக்கணும், பொண்ணுங்களை மதிக்கிறவரா இருக்கணும்.
ஏமா இப்படி வரிசையா சொல்றதுக்கு நீ அஜய் மாதிரி ஒரு ஆள் வேணும்னு சொல்லிரு.
அஜய் மாதிரி ஒரு ஆள் இல்ல, எனக்கு அஜய் தான் வேணும்.
தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, தொட்டவுடன் நெஞ்சில் தில்லானா.
ப்ளீஸ் அஜய், என்னோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கோங்க. நீங்க எனக்கு காதலி காட்டி கூட பரவாயில்ல, ஆனா எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு இப்படியெல்லாம் என்கிட்ட கேள்வி கேட்காதீங்க. இந்த உலகத்துல எனக்கு உங்களை தவிர வேற யாரும் வேணாம். நான் கல்யாணம்னு பண்ணா அது உங்களை தான், இல்லைன்னா இப்படியே கடைசி வரைக்கும் கூட இருந்துடுறேன்.
உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? நீ என் மேல வச்சிருக்கிறது காதல் இல்ல, நான் கூட வேற என்னென்னமோ காரணம் இருக்கும்னு நினைச்சேன். ஆனா இதை ஒரு காரணமா சொல்வேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல. இதுக்கு பேர் காதல் இல்லதியா. நீ என்கிட்ட thanks சொல்லணும்னு நினைச்சு ஏதோ என் மேல ஒரு அட்ராக்ஷன், அவ்வளவுதான்.
எதுங்க அட்ராக்ஷன்? உங்களுக்காக என் உயிரை பத்தி கூட யோசிக்காம அந்த கத்தியை படிச்சனே, அதுவா அட்ராக்ஷன்? நான் சொல்லி காட்டணும்னு நினைக்கல, ஆனா உங்களுக்கு புரிய வைக்க ட்ரை பண்றேன். ப்ளீஸ் அஜய், காதலை யாரும் ஒருத்தங்க கிட்ட கெஞ்சிலாம் வாங்கக்கூடாது. ஆனா வெக்கத்தை விட்டு நானே உங்ககிட்ட கேட்குறேன், ப்ளீஸ் என்னை ஏத்துக்கோங்க.
மிஸ்டர் அஜய் அப்படின்னு அண்ணன் வந்திருக்கான், கூடவே ஆதியும் வந்திருக்கான். வாங்க பிரதர் உட்காருங்க. இல்ல இல்ல பரவாயில்ல இருக்கட்டும். உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசிட்டு போலாம் தான் வந்தோம். என்னாச்சு, ஏதாவது ப்ராப்ளமா? இல்ல இல்ல ப்ராப்ளம்லாம் எதுவும் இல்ல. கயல் கேஸ் பத்தி நீங்க தானே விசாரிச்சுட்டு இருக்கீங்க, அதான் அதை கொஞ்சம் ஃபாஸ்டா மூவ் பண்ண முடியுமான்னு கேட்டுட்டு போக வந்தோம். என்னால எவ்வளவு ஃபாஸ்டா முடியுமோ அவ்வளவு ஃபாஸ்டா நான் முடிக்க ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். அண்ட் கயலுக்கு என்னாச்சு ஏதாச்சுங்கிறத அங்க உள்ள இருந்தவங்க யாராவது சொன்னாதான் தெரியும். ஆதி, நீங்க ரீபோஸ்ட்மார்ட்டம்க்கு அப்ளை பண்ணிருக்கீங்களா? அதோட ரிசல்ட் வந்துருச்சா இல்லையா? இல்ல அஜய், இன்னும் வரல. அந்த ரிப்போர்ட்ல என்ன இருக்குன்னு தெரிஞ்சாதான் நம்ம கேஸ் அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ண முடியும். அஜய், எங்களுக்கு புரியுது, புரியாம இல்ல. ஆனா இது பேஷண்டோட உயிர் சம்பந்தப்பட்டது. அனு நானும் எத்தனையோ கேஸ் அட்டன் பண்ணிருக்கோம். ஆனா ஒரு தடவை கூட இந்த மாதிரிலாம் தப்பா நடந்ததே இல்ல. ஒரு உயிர் போதுனா கூட ரொம்ப ரேர் கேஸ்ல தான் நடக்கும். நான் நினைச்சா அவங்க மேல கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண முடியும். ஆனா இது ஒரு ஹாஸ்பிட்டல் சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல, பல உயிர்கள் சம்பந்தப்பட்டது. இப்ப கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணா அங்க இருக்கிற நிறைய பேஷண்ட் பாதிக்கப்படுவாங்க. எனக்கு புரியுது ப்ரோ. நான் சீக்கிரமா இந்த கேஸ்க்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறேன். Thank you Ajay. உங்ககிட்ட இதை பத்தி பேசிட்டு போலாம் தான் வந்தோம். சரி, நாங்க கிளம்புறோம்.
பிரதர் இருங்க, இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க, உங்க ரெண்டு பேருக்கும் நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
இல்ல சிஸ்டர் வேண்டாம். மிஸ்டர் அஜய், உங்க ஒய்ஃபா அது? இல்ல ஆதி, ஒய்ஃப் மாதிரி. அவங்க ரெண்டு பேரும் லிவிங்ல இருக்காங்க.
ஐயோ, அன்னைக்கு சும்மா வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டோம், அத போய் சொல்றாரே. இந்த உரங்கொட்டை மூஞ்சி வேற நம்மளை பார்த்து முறைக்குமே. இஹி அஜய், அவர் ஏதோ தெரியாம சொல்றாரு, நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க.
பரவாயில்ல ப்ரோ, உண்மையாவே அட்வான்ஸா தான் இருக்கீங்க. சீக்கிரம் நீங்க ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்க என்னோட வாழ்த்துக்கள். மேரேஜ் பண்ணிக்கிட்டு நம்ம குடும்பத்தோட நீ வந்து சேரணும் அஜய், அதுதான் என்னோட ஆசை. நீ, ரகு எல்லாரும் எனக்கு அண்ணன் தம்பிங்கன்னு சொல்லும் போது எனக்கே ஆச்சரியமா இருக்கு. உடஞ்சு போன கண்ணாடி மாதிரி சிதறி போன நம்ம குடும்பம் ஒரு வழியா ஒண்ணு சேர போகுது. நம்ம குடும்பத்துல இருக்கிற பெரியவங்க வேணா இப்போதைக்கு இல்லாம இருக்கலாம், ஆனா நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்க போறோம். அதை நினைச்சாலே மனசுக்கு அவ்வளவு ஹாப்பியா இருக்கு. சரி அஜய், நாங்க கிளம்புறோம். டேய் மச்சான், உன் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் உன் கண்ணு முன்னாடி வந்துட்டு போறாங்க. நீ இப்ப கூட சிரிக்காம இருக்கிற.
ஏன் அஜய், ஒருவேளை கடவுள் உங்களுக்கு சிரிப்புங்கிற உணர்வை கொடுக்கவே இல்லையோ?
உன்னோட நேம் நான் ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன், நீ கிளம்பு.
யோ சிடுமூஞ்சி, நீ வேணா பாத்துட்டே இரு. இப்படி பேசி பேசி கடைசியில நீ சன்னியாசியா தான் போக போற.
அப்படி நான் போயிட்டா ரொம்ப சந்தோஷமா இருப்பேன். அட்லீஸ்ட் உன் தொல்லையாவது இல்லாம இருக்கும்ல.
ஓ தொல்லையானா? பக்கத்துல இருக்கும் போது அருமை தெரியாதான். ஒரு நாள் நான் தொலைஞ்சு போனா அப்ப புரியும் உனக்கு.
எனக்கு எதுவும் புரிய வேண்டாம், நீ இங்க இருந்து கிளம்பு.
யோ வந்த எனக்கு போக தெரியாது, நாங்க போவோம், இல்ல இங்கே பாய போட்டு படுப்போம், உனக்கு என்ன? ச்சே, ஒரு ஜோக் சொன்னா கூட சிரிக்குதானே பாரு. சிடுமூஞ்சி சிடுமூஞ்சி. ஏங்க நான் போயிடுறேன், ஆனா போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கொஸ்டின் கேட்கட்டுமா?
என்ன கொஸ்டின் கேட்கணுமோ சீக்கிரம் கேளு.
நீங்க இப்படி சிடு சிடுனே இருக்கீங்களே, ஃபர்ஸ்ட் நைட் என்னைக்காவது சிரிப்பீங்களா, இல்ல அப்பவும் இப்படியே தான் இருப்பீங்களா? என்னங்க பதில் சொல்லாம இப்படி முறைச்சிட்டே இருந்தா எப்படி? பதில் சொல்லுங்க.
ஏய், இப்ப நீ போல கழுத்து புடிச்சு வெளியே தள்ளிடுவேன்.
சரி சரி, கோவப்படாதீங்க. இதுக்கப்புறம் இந்த கொஸ்டின்லாம் பண்ண மாட்டேன்.
இங்க பாரு, உன்னோட நேம் இதுல ரெஜிஸ்டர் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் ஒரு நல்ல வரன் கிடைச்சா நானே உனக்கு சொல்லி அனுப்புறேன். அப்ப மட்டும் நீங்க வந்தா போதும். அது வரைக்கும் தயவு செஞ்சு என் வீட்டு பக்கம் வந்துடாத. டேய் கத்தாதடா, பாவம் குழந்தை பயந்துற போகுது. யாரு இவ குழந்தையா? சம்மந்தமே இல்லாம அன்னைக்கு லிவிங்னு சொல்லி வச்சிருக்கா. பாரு, என் அண்ணன் என்ன பத்தி என்ன நினைச்சிருப்பான்.
ஏங்க, அதை சரி பண்றதுக்கு வேணா ஒரு ஐடியா சொல்லட்டுமா? நம்ம ரெண்டு பேரும் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவங்க எதுவும் தப்பா எடுத்துக்க மாட்டாங்க.
இங்க பாரு, நீ மறுபடியும் மறுபடியும் என் கோபத்தை கிளப்பிட்டு இருக்க. ஒழுங்கா இங்க இருந்து கிளம்பி போயிரு. தெரிஞ்சோ தெரியாமலோ உன்னோட வாழ்க்கைக்கு நான் பொறுப்பு ஏத்துக்கிட்டேன். அதனால உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. அது மட்டும் தான் என்னோட கடமையா நினைக்கிறேன். இதுக்கப்புறம் இப்படி லவ் கிவன் சொல்லிட்டு என் பின்னாடி தெரியாத.
ஏங்க, எந்த மாடுலேஷன்ல நீங்க பேசினாலும் நான் உங்களை விட்டு போக மாட்டேன். Because I love you.